அவருடைய திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். அவர்களுக்கு பாராட்டி பரிசு வழங்கப்படுகிறது.
மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எனது மதிய காலை வணக்கம் மதிய வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொடார் எனின் மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. இருள் சேர் இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புவி புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தில் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறாழி அந்தணன் தாழ் சென்றார் கல்லால் விழாயி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீத்துவர் நீத்தார் இறைவன் அடிசேராதார். வான் என்ற உலகம் வழங்கி வருதலா தானமுதம் என்று நரர் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவ மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வீண் உலகத்து முன் நின்று ஓடற்றும் பசி. ஏரின் உழார் உழவர் வாரி வளங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெற்றார்க்கு சார்வை மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துறைவிரி நல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தணிந்தவெளி தான் நல்கா தாகிவிடின். செருப்பொடு பூசனை செல்லாத வானம் மறுக்கு மேல் வானோர்க்கு ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வீணுலகம் வானம் வழங்காது எனின். நீர் என்று அமையாது ஒழுகெனின் யார் யாருக்கும் வான் என்று அமையாது ஒழுக்கு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. துணர்ந்தார் பெருமை துணைக்குரின் வயத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இரும வழி தெரிந்து ஈந்தரும் பூண்டார் பெருமை பெருங்கிற்று உலகு. உரன் என்னும் தோட்டியான் வரைந்து காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்து வைத்தான் ஆற்றால் அகல் விசும்புரோர் இந்திரனை சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாத்தார். சுவை ஒளி ஊறும் ஓசை நாற்றமென்று ஐந்தே தெரிவான் கட்டிய உலகு. நெறிமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கனமையும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறுவர் மற்ற உயிர்க்கு செந்நன்மை பூண்டொழுகலான். சிறப்பினும் செல்வனினும் அறத்தினங்கு ஆக்கம் எவனோ இருக்கு.
அறத்தின் ஓங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஓங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அரவினை ஓவதை செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகல நீர பிற. அழுக்காறு அவர்கள் இன்னா சொல் நான்கு ஏழு காயின்ற தரம். அந்த அறிவாம் அது அறஞ்செய்க மற்றது பொன்றும் கால் பொன்றா துணை. இதுவென வேண்டா சிவிகை பூர்த்தானோடு ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்குங்கள். அறத்தான் வருவது இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பால தோறும் அரணே ஒருவருக்கு உயர்பால தோறும் பழி. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் எண்ணிக்கொண்டிருதற்றே. தென்புலத்தாறு தெய்வம் விருந்தக்கல் தான் என்றாங்கே ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. வழியஞ்சி பார்த்தும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் பொய் பெறுவது எவன்? இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாரில் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுக்கி அரண் எழுக்கா நோற்பு அரி நோன்மை உடைத்து. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் பொய் பெறுவது எவன்? வையத்தில் வாழ்வாங்கு வானறியும் தெய்வத்தில் வைக்கப்படும். நன்றி.
உண்மையிலேயே பாராட்டுவதற்கு வாக்கு மிக அழகா தெளிவா சிறப்பான முறையில. உன் பேர் என்னப்பா? சுசில்குமாரா? சூப்பர். இவர் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை ஒப்பிக்கிறதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். கட்டாயம் இவர் இங்க டென்த்து முடிச்சுட்டு போறதுங்காட்டி அதை ஒப்பிச்சுட்டு தான் போவார்ன்ற ஒரு முடிவோடு இருக்கிறார். வாழ்த்துக்கள் கண்ணா, வாழ்த்து.
அனைவருக்கும் வணக்கம். சரி, மாணவர்கள் தான் பேசணுமா, ஆசிரியர்களும் பேசலாம் அப்படின்ற நோக்கோடு நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன். தமிழ் மன்றம் நிகழ்ச்சி இந்த மாதம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் தமிழ் தொன்மை என்ற சார்பில் நான் ஒரு சில நிமிடங்கள் பேச இருக்கிறேன். பாரதியார் சொல்லியிருக்காரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணோம். ஸோ அவர் பல மொழிகள் படிச்சிருக்காரு அப்படின்னு இப்போ மாணவர்களே சொன்னாங்க. அதில் தமிழ் மொழி மாதிரி ஒரு இனிமையான மொழி எங்கேயும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாரதிதாசன் சொல்லியிருக்காரு, சூரியன், சந்திரன், வானம், கடல் இதெல்லாம் எப்போ தோன்றுச்சோ அப்போவே தமிழ் மொழி தோன்றிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பழமையான மொழிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வடமொழி, சீனம், இப்ரு, லத்தீன், கிரேக்கம், இதாக கூட நம்ம தமிழ் மொழியும் இருக்குது. ஸோ இந்த மொழிகளில் தற்போது இருக்கிற மொழி பார்த்தீங்கன்னா பேச்சில் பேச்சு வழக்கில் இருக்கிற மொழியில தமிழ் தான் முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி தமிழ் மொழி பார்த்தி தமிழ் மொழி பார்த்தீங்கன்னா அது ஒரு மெல்லோசை மொழி, இளமையான மொழி. தமிழ் மொழியானது ஒரு மெல்லோசை மொழி, இனிமையான மொழியாக இருக்குது. கன்னித்தமிழ் தான் நம்ம சொல்றோம். ஸோ தமிழை நம்ம ஒரு கன்னித்தமிழ் அப்படின்னு நம்ம சொல்றோம். எளிதில் பேசவும் எழுதவும் கவிதைகள் எழுதவும் பாடல்கள் எழுதவும் உகந்த மொழி தமிழ் மொழி. நமக்கெல்லாம் தெரியும் இந்தி இருக்குது. ஆனா இந்தி மொழி வந்து ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறாம் வருடத்துக்கு பின்னர் தான் இந்தி மொழியானது வந்தது. இந்தி மொழி வந்து ஒரு கலப்பு மொழி, உருதும் சமஸ்கிருதமும் சேர்ந்த மொழி. ஆனால் நம்ம தமிழ் மொழி வந்து பாத்தீங்கன்னா எப்ப தோன்றுச்சுன்னு யாருக்குமே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பழமையான மொழி. தமிழ் மொழியில பாத்தீங்கன்னா முதல் முதலா இருக்கிற நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியத்தை எழுதுனது யாரு? தொல்காப்பியர். அந்த நூல் எதை பத்தி நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு இலக்கண நூல். இந்த இலக்க இந்த தொல்காப்பியருக்கு ஒரு குரு இருக்காரு, அவர் பேர் வந்து என்மனார். எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு சாலையில வாகனங்கள் போயிட்டு இருந்ததுன்னா அப்பெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் யாரும் போட மாட்டாங்க. ஃப்ரீயா வாகனம் போகுதுன்னா அப்போ எந்த விதிகளும் யாரும் போட மாட்டாங்க. ஆனா வாகனங்கள் அதிகமாயிட்டு அது சிரமப்படும் போதுதான் ஒரு விதிகள் போடுவாங்க. அதை மாதிரி தொல்காப்பியம் என்ற நூல் ஒரு இலக்கண நூல். கிமு இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்றாங்க, ஐந்தாம் நூற்றாண்டு கூட ஒரு சிலர் சொல்றாங்க. சோ கிட்டத்தட்ட நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய ஒரு நூல் தொல்காப்பியம். அது இலக்கண நூல். அப்படின்னா அதற்கு முன்னாடியே பல நூல்கள் வந்து இலக்கியங்கள்லாம் வந்து அதுல இருக்கிற தவறுகளை திருத்தத்துக்காக அந்த நூல் தான் அந்த இலக்கண நூல். ஸோ தொல்காப்பியம் வந்திருக்குன்னா அதுக்கு முன்னாடியே தமிழ் தோன்றி இருக்கணும், அதுக்கு முன்னாடியே பல பாடல்கள் தோன்றி இருக்கணும். அதே மாதிரி ஒரு மொழியை பத்தி அதனுடைய காலத்தை பத்தி சொல்லணும்னா மருவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஊர் இருக்குது அப்படின்னா அந்த ஊருக்கு வந்து ஒவ்வொரு காலத்திலையும் ஒரு ஒரு பேர் வந்திருக்கும். உதாரணமா பாத்தீங்கன்னா கூழமந்தல் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பழைய பேர் வந்து பாத்தீங்கன்னா விக்ரம சோழபுரம். இந்த விக்ரம சோழபுரம்ன்ற அந்த ஊரோட அந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம். இன்னைக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கூழமந்தலுக்கு இருந்த பேரு விக்ரம சோழபுரம். அது மாதிரி நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பூந்தமல்லி அப்படின்னு ஒரு ஊர் கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஊருக்கு என்ன பழைய பேரு? பூ இருந்தவல்லி. அத மாதிரி மருவு சொற்கள், அதாவது ஒவ்வொரு காலத்திலையும் அந்த பெயரானது மாறிக்கிட்டே வரும். அப்படின்னும் போது தமிழ் பழைய மொழி. ஸோ இதை வச்சு அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி சிங்கிள் எழுத்து, அதாவது ஓர் எழுத்துக்கு மீனிங் இருக்கிற மாதிரி பல லாங்குவேஜ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழக்க பழங்கற்கால லாங்குவேஜ் மொழின்னு சொல்லலாம். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா ஓர் எழுத்து ஒரு மொழின்ற மாதிரி தமிழில் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு எழுத்து பார்த்தீங்கன்னா கோ என்றால் அரசன், பே என்றால் மா என்றால் பெரிய, மான் ஒன்று வருது, ஸோ அதுக்கு பெரிய. ஸோ அதை மாதிரி நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி ஒருவர் பொன்மொழின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து தமிழுடைய சிறப்புகள். ஒரு வார்த்தை இருக்கும், அதுக்கு பல விதமான மீனிங்கள் இருக்கும். ஞாலம், உலகம், அதை மாதிரி பல வார்த்தைகள் இருக்கும். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா உலகெங்கும் நாலாயிரம் மொழிகள் இருக்குது. அந்த நாலாயிரம் மொழிகளும் ஒன்பது குடும்பங்கள்ல அடக்கமாகுது. அதுல ஒரு குடும்பம் திராவிட குடும்பம். ஸோ அந்த திராவிட குடும்பத்துல தான் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இன்னும் சில மொழிகள் அதுல வருது. தமிழ் மொழி வந்து ஒரு உயர் தனிச்ச மொழி அப்படின்னு கால்டுவெல் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுல இந்தியாவிலேயே முதல் முதலாக செம்மொழி அப்படின்ற ஒரு அங்கீகாரம் நம்ம தமிழுக்கு நம்ம கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டோட எல்லைகள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வட வேங்கடமும் தென் தென் குமரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையில அதை விட அதிகமான இடங்கள் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. உதாரணமா பார்த்தீங்கன்னா நம்ம வங்கக்கடல்ல இப்ப ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடு, இல்ல நீ வந்து இங்க பேசு. சென்னையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் நூத்தி நாற்பது மீட்டர் ஆழத்துல ஒரு சுற்றுச்சுவர் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி தமிழகத்திலிருந்து வங்கக்கடல்ல ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நூத்தி நாற்பது மீட்டர் ஆழத்துல ஆறு இடங்கள்ல அதை மாதிரி சுற்றுச்சுவர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த சுற்றுச்சுவர் அவ்வளவு தூரம் இருக்குதுன்னா எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி தமிழ் உருவாகி இருக்கணும். என்ன ஒவ்வொரு முறையும் கடல் உள்வாங்கி பதினஞ்சு கிலோமீட்டர் உள்ள வந்து அடங்கி இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பழமையான மொழி தமிழ் மொழி. ஒரிசா பாலு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. ஆமைகள் எங்கெங்கெல்லாம் கடல்ல போதோ அந்த வழியெல்லாம் தமிழர்கள் கப்பல்கள் மூலமா போவாங்க. கப்பல்கள்னா இப்ப இருக்கிற நீராவி கப்பல் கிடையாது, அப்பெல்லாம் தோணி மாதிரி என்ன காற்றோட திசையில போற அந்த கப்பல்கள்ல அவங்க போயிட்டு உலகம் முழுக்க இருக்கிற நாடுகள்லாம் அவங்க வந்து வியாபாரம் செய்திருக்காங்க. சைனா பக்கம், அதாவது கிழக்கு பக்கம் இருக்கிற நாடுகளுக்கெல்லாம் வியாபாரம் செய்யறதுக்கு தனியா துறைமுகத்தையும், மேற்கு பக்க நாடுகளுக்கெல்லாம் வியாபாரம் செய்யறதுக்கு அதுக்கு தனியா துறைமுகமும், அவங்கள கிரேக்கர்களையும் சீனர்களையும் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்க முடியாத அளவுக்கு தனித்தனி துறைமுகத்தை வச்சுக்கிட்டு வியாபாரம் செய்ததா நம்ம தமிழர்களை பத்தி சிறப்புகள் சொல்றாங்க.
உலகமெங்கும் பத்த பத்தொன்பதாயிரம் ஊர்களுக்கு நம்ம தமிழ் பெயர் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு ரெக்கார்ட்ஸ்ல இருக்குது. பத்தொன்பதாயிரம் ஊர்களுக்கு தமிழ் பெயர்கள் வைக்கப்பட்டுள்ளது. உதாரணம் பார்த்தீங்கன்னா களம் அப்படின்ற ஒரு வார்த்தை, அதாவது தோணின்ற மாதிரி ஒரு வார்த்தை அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஊர்களுக்கு பல்வேறு நாடுகள்ல பெயர்கள் வைக்கப்பட்டுள்ளது. அந்த அளவு தமிழ் மொழியானது சிறப்பு வாய்ந்தது. தமிழ் மொழியை பத்தி சொல்லும்போது டாக்டர் கிரவுல் அப்படின்றவரு சொன்ன அந்த வாசகத்தை சொல்லிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். டாக்டர் கிரவுல் அப்படின்றவர் ஒரு ஆங்கிலேயர். அவர் தமிழ் மொழியை பத்தி சொல்றாரு. தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு. ஒரு வெளிநாட்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை. தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த ஒரு வெள்ளித்தட்டு. திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள். திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள ஒரு தங்க ஆப்பிள். அவர் மேலும் சொல்றாரு, தமிழ் என்னை ஈர்த்தது, திருக்குறள் என்னை இழுத்தது. அதாவது ஒரு வெளிநாட்டவர் இங்க வந்து தமிழ் படிச்சு இங்க செட்டில் ஆகிறாரு. அவர் சொன்ன வார்த்தை, தமிழ் என்னை ஈர்த்தது, திருக்குறள் என்னை இழுத்தது. நன்றி, வணக்கம்.
நிறைய இருக்கிறது. அதுல எந்த அளவுக்கு முக்கியமா உங்களுக்கு சொல்லப்பட வேண்டும் என்ற சில கருத்துக்களை மிக அழகா ஐயா அவர்களே தெளிவா உங்களிடத்திலே மிக சிறந்த முறையில் உரையாற்றினார். ஐயா அவர்களுக்கு நம் அனைவர் சார்பாகவும் கரவொலி பெறும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தபடியாக ஐயா அவர்களே உங்களிடத்திலே ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார்.
மக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். நம்மளுடைய பள்ளியில மிகவும் சீர சிறப்புமாக தமிழ் மன்றம் தொடங்கி நடந்துட்டு இருக்கு. ஸோ தமிழுடன் சிறப்பு வந்து நம்ம சொல்லி தரணும்னு அவசியமே கிடையாது. தமிழ் அப்படின்னு சொல்லும் போதே தமிழுக்கு நிறைய அர்த்தங்கள் உண்டு. நம்ம பசங்க சொன்னாங்க தமிழுக்கு அமுது என்று பேர் சொல்லிட்டு ஒவ்வொரு வரியா சொன்னாங்க. தமிழுக்கு அழகுன்னு ஒரு பேர் இருக்குது, அமுதுன்னு ஒரு பேர் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா தமிழ் நூல்கள் இருக்கிற மாதிரி வேற எந்த மொழியிலையும் இல்லாத ஒரு சிறப்பு வந்து நமக்கு தான் இருக்குது. அத்தனை நூல்கள் வந்து தமிழ்ல இருக்குது. நம்ம பசங்க சொன்னாங்க. ஸோ பத்து பாட்டு எட்டு தொகை நூல்கள், நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திரத்து எட்டு தொகை நூல்கள் சொல்லுவாங்க. அப்ப எட்டு தொகை நூல்கள், பத்து பாட்டு நூல்கள், இந்த நூல்கள் படிச்சாவே போதும், அவ்வளோ நமக்கு ஒழுக்க நெறிகள், வாழ்வியல் நெறிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம பத்து பாட்டு நூல்கள் சொல்லுவாங்க, முருகு பொருநாறு பானிரண்டு முல்லைன்னு சொல்லிட்டு. அதுல வந்து ஆற்றுப்படை நூல்கள்ல கடைசி ஆற்றுப்படை நூல்களா வந்து கூத்தர் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் வரும். அந்த நூலுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னாக்கா மலை படுகடாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஊருடைய சிறப்பை பத்தி பேசுவதற்காக மட்டுமே எழுதப்பட்டது. அது குறிப்பா எங்கள் ஊர் செங்கம் பற்றி எழுதப்பட்ட நூல் தான் வந்து மலைப்படுகடாம். அங்க வாழ்ந்த ஒரு செங்கன்மா அப்படின்ற ஒரு அரசனை பத்தி அவருடைய போர் செயல்கள், அவருடைய அந்த அரசியல் வாழ்க்கை பற்றி குறிப்பா எழுதுனது தான் வந்து அந்த மலைப்படுகடாம் என்ற அந்த கூத்தராற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த தமிழ்னு சொல்லும் போதே அதனுடைய சிறப்பு, அதனுடைய தொன்மை ரொம்ப ரொம்ப பேசிட்டு இருப்பாங்க. இப்ப சமீபத்துல சென்ற வாரம் வந்து வைரமுத்து அவர்கள் வந்து திருக்குறளுக்கு ஒரு உரை எழுதியிருக்கார். வள்ளுவர் மறையும் வைரமுத்து உரையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதை நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அதுக்கு வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தர் வந்து விளக்கம் கொடுத்திருப்பாங்க. நான் உங்களை உங்க மாதிரி இருக்கும்போது ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கும் போது திருவண்ணாமலையில டேனிஷ் மிஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு சொல்லிட்டு அந்த பள்ளியில நான் பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது நடந்த ஒரு நிகழ்வு. ஒவ்வொரு ஆண்டும் வந்து அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் வந்து அருணகிரிநாதர் விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடக்கும். அதை பா கண்ணன் சொல்லிட்டு தமிழையாக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ் சங்கத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அவர் தான் வந்து பெரிய பொறுப்பாளராக இருப்பார். அவர் நடத்திட்டு இருப்பார். அதில் அதே மாதிரி நான் பள்ளியை சார்ந்து நான் திருக்குறள் ஒப்பித்தல் போட்டிக்கு நான் போயிருக்கேன். அப்போ நான் அந்த பரிசு வாங்கினேன். சொல்லின் செல்வர் சத்தியசீலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து எனக்கு பரிசு வழங்கினார். இன்னும் கூட நான் போட்டோ வச்சுட்டு இருக்கேன். அப்போ இருந்த மாவட்ட கலெக்டர் சத்யபிரத சாகு இப்போ வந்து நம்மளுக்கு தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்தார் சென்ற வருடம். அவர்கிட்ட நான் பரிசு வாங்கினேன். அப்போ சுகி சிவம் அப்படின்ற ஒரு வந்தார், அதாவது பேச்சாளர், இப்ப கூட இருக்கார், பட்டிமன்ற பேச்சாளர். அவர் வந்து பேசினார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் பேசியிருப்பாரு. ரெண்டு மணி நேரம் என்ன பேசினார் பாத்தீங்கன்னாக்கா, ஒரே ஒரு குறள் பத்தி பேசினார். ஒரு குறள் தான் ரெண்டு மணி நேரம் பேசினார். என்ன குறள்? சாதாரண குறள். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த ஒரு குறளை நம்மளால ரெண்டு மணி நேரம் பேச முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ ஒரு குறளுடைய சிறப்பு ரெண்டு மணி நேரம் பேசினார். என்ன பேசினார்? கற்க ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டார், அதுக்கு அரை மணி நேரம் விளக்கம் கொடுக்குறார். கற்க படிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அது சாதாரணமா திருவள்ளுவர் வார்த்தை வந்து நமக்கு வந்து கற்க அப்படின்ற வார்த்தை தான் தெரியுது. அதுக்குள்ளார புதைஞ்சிருக்கக்கூடிய பொருள்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். கற்க, படிங்க, கற்பவை அப்படின்ற வார்த்தை, கற்பவை என்ன தெரியுது நமக்கு? அது வந்து அப் டு பிளஸ் டூ சொல்றாரா, இல்ல வந்து ஒரு டிகிரி சொல்றாரா? கற்பவை, கற்க வேண்டிய நூல்கள் எவ்வளோ இருக்குது, எல்லாத்தையும் படிங்க. அதுல வந்து வாழ்க்கையில் சார்ந்த சரி சரி, உங்களுடைய வேலை வாய்ப்புக்கும் சரி, உங்களுடைய குடும்பத்தில் எப்படி வாழணும், ஒரு சமுதாயத்தில் எப்படி ஒழுங்கி வாழணும், அது எல்லாத்தையும் பத்தி பேசியிருக்காரு. அப்ப கற்க வேண்டிய நூல்கள் எல்லாத்தையுமே நீங்க நல்லா படிங்க. அதுலயும் சொல்றாரு கற்க கசடர, அந்த வார்த்தைக்கு முக்கியம் பாருங்க. கசடர ஆயிரம் அர்த்தம் சொல்லலாம். எந்த விதமான தீங்கும் இல்லாம, எந்த விதமான ஒரு தவறும் இல்லாம அந்த மாதிரி படிங்க. கற்க கசடர, கற்கன்னு சொல்லிட்டு கசடரன்னு சொல்றாரு, அதுக்கு அவ்வளவு அர்த்தம் இருக்குது. கற்பவை எல்லா நூல்களையும் படிங்க. கற்ற பின், படிச்சிட்ட பிறகு அப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க. நிற்க, அங்க ஒரு வைக்கிறாரு, நிற்க. எப்படி நிக்கணும் நீங்க?
இதுக்கு முன்னாடி கட்ட நூல்கள் இருக்கு இல்லையா, அந்த நூல்கள்லாம் நமக்கு வாழ்க்கையில பயன்படணும். அதுல சொல்லக்கூடிய எல்லா ஒழுக்க நெறிகளையும் நீங்க வாழ்க்கையில பயன்படுற மாதிரி நில்லுங்க, நிற்க அதற்கு தக அந்த நூல்களில் சொல்லப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில நீங்க வாழ்ந்து காட்டுங்க. அதுதான் திருக்குறள் சொல்லிட்டு போன, திருவள்ளுவர் அதை எழுதி வச்சுட்டு போன அந்த சாதாரண ஒரு குறள். அந்த ஒரு குறளை நான் இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டேன், அவர் ரெண்டு மணி நேரம் பேசினார். அப்ப யோசித்து பாருங்க எவ்வளவு அந்த கருத்துக்களை வந்து உள்வாங்கி பேசியிருப்பார். அந்த மாதிரி தமிழுக்கே உண்டான சிறப்பு மட்டும் தான், நம்ம தமிழ் மொழிக்கே உண்டான சிறப்பு தான் இந்த நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போயிருக்கிற புலவர்கள், தொன்மையான நம்ம தொல்காப்பிய இலக்கண நூல்கள், அவங்களாம் இல்லைனாக்கா இப்போ நம்ம தமிழை வந்து அவ்வளோ சிறப்பாக பேசியிருக்க முடியாது. அவ்வளோ பழமை வாய்ந்த நம்ம தமிழ் மொழியில நம்ம பேசிட்டு இருக்கிறது நமக்கும் பெருமை. ஐயா, இந்த நேரத்தில் வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ சீரும் சிறப்புமா இந்த தமிழ் இலக்கிய மன்றத்தை நமது ஆசிரியர் தமிழ் அம்மா அவர்களும் நம்முடைய தமிழ் ஆசிரியர் அவர்களும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்காங்க. நம்முடைய தலைமை ஆசிரியர் சார்பாக அவங்க இருவருக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.